வணக்கம் மாணவர்களே, நான் தனலட்சுமி, உதவி பேராசிரியர், ஏல விவசாயிகள் சங்க கல்லூரி. இன்று நாம் அணி இலக்கணத்தில் தண்டி அலங்காரத்தை பற்றி பார்க்க போகிறோம். தமிழில் ஐவகை இலக்கண பாகுபாடுகள் உண்டு. அதில் ஒன்றான அணி இலக்கணத்தை பற்றி இன்று பார்க்க போகிறோம். ஐவகை இலக்கணங்கள் என்னவென்றால் எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. இவற்றில் அணி இலக்கணத்தை மட்டும் விளக்கி எழுந்த நூல் தண்டியலங்காரம். இத்தண்டி அலங்காரம் காவியதர்சம் என்னும் சமஸ்கிருத இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்ட நூல். இதன் ஆசிரியர் தண்டி. இலக்கணம் இயற்றிய ஆசிரியரே இலக்கணத்துக்கு உரை மேற்கோளாக தாமே பாடல்களையும் இயற்றி உரையுடன் இணைத்துள்ளார். தண்டி அலங்காரம் எழுதப்பட்ட காலம் 946 to 1070 என்று கணிக்கப்பட்டுள்ளது. தண்டி அலங்காரம் மூன்று பிரிவுகளை உடையது. பொதுவியல், பொருளணியியல், சொல்லணியியல். இதில் பொதுவியலில் 25 நூற்பாக்களும், பொருளணியியலில் 64 நூற்பாக்கள், சொல்லணியியலில் 35 நூற்பாக்கள் உள்ளன. இதில் ஒன்றான பொருளணியில் உள்ள தன்மை அணியை பற்றி பார்க்க போகிறோம். ஆக பொருளணியில் 35 அணிகள் இருக்குது. அதில் ஒன்றான தன்மை அணியை பற்றி பார்க்க போகிறோம். தன்மை அப்படின்னாலே இயல்பு என்று பொருள்படும். ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளபடி நேரில் பார்த்தாற் போல விளக்குவது சொல்வது தன்மை அணி. எவ்வகைப்பட்ட பொருளையும் அதன் உண்மைத்தன்மையை விளக்கும் சொற்களால் கூறுவது தன்மை அணி. உண்டு வளர்ந்தான், இரண்டு கண்ணன் என்பன போன்றவை உண்மைகளே. எனினும் இவை தன்மை அணி ஆகா. பொருளின் உண்மைத்தன்மையை சொல்லும்போது சொல்லும் முறையில் கேட்போர் மகிழும்படியாக அழகுணர்ச்சியுடன் சொன்னால்தான் அது தன்மை அணி. நூற்பாவை பார்ப்போம். எவ்வகை பொருளும் மெய்வகை விளக்கும் சொன்முறை தொடுப்பது தன்மையாகும். எவ்வகை பொருளும் மெய்வகை விளக்கும் சொன்முறை தொடுப்பது தன்மையாகும். பொருட்களின் தன்மைகள், அதாவது இயல்பை நான்காக குறிப்பிடுகிறோம். ஒன்று பொருள் தன்மை, குணத்தன்மை, ஜாதித்தன்மை, தொழில்தன்மை. இதில் பொருள்தன்மை என்பது ஒரு பொருளை பற்றி சொல்வது. குணத்தன்மை என்பது பொருளினுடைய குணங்களை பற்றி சொல்வது. ஜாதித்தன்மை என்பது மனித இனமாக இருக்கலாம் அல்லது விலங்கினம், பறவை இவற்றை பற்றி சொல்வது. தொழில்தன்மை என்பது பொருளினுடைய செயல்பாடுகளை பற்றி சொல்வது. இந்நால்வகை தன்மைகளையும் அமைத்து பாடலாம். அடுத்ததாக அதனுடைய நூற்பாவை பார்ப்போம். அதுவே பொருள், குணம், சாதி, தொழில் என புலனாம். இவ்வாறு தண்டி அலங்காரத்தில் 30வது நூற்பாவில் விளக்கியுள்ளார்.
பொருள்தன்மையை பற்றி பார்ப்போம். நீல மணிமிடற்றன் நீண்ட சடைமுடியன் நூலணிந்த மார்பன் நுதல் விழியன் தோளுடையன் கைமான் மரியன் கனல் மழுவன் கச்சாலை எம்மான் இமையோர்க்கு இறை. இதில் இந்த புகைப்படத்திற்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளுடைய இறைவன் சிவபெருமானுடைய புகைப்படம். இதில் சிவபெருமானின் பொருள் தன்மை, அதாவது அவருடைய தோற்றத்தை உள்ளவதை உள்ளபடியே சொல்லியிருப்பதனால இது பொருள் தன்மை. அதாவது நீல நிற குவளை மலர் போன்ற அழகிய கழுத்தை உடையவன் யார் என்றால் சிவன். நீண்ட சடைமுடியன், மார்பில் முப்புரி நூல் அணிந்தவன், நெற்றியில் விழியுடையவன். சிவனுக்கு நெற்றிக்கண் மூன்று நெற்றிக்கண் ஒன்று இருப்பதாக கூறுவோம் இல்லையா, அதுதான் நெற்றியில் விழியுடையவன். தோளுடை அணிந்தவன், புலித்தோலை உடையாக அணிந்தவன், கையில் மானையும் கனல் போன்ற மழுவையும் கொண்டவன் என கச்சாலை என்னும் ஊரில் எழுந்திருள்ள சிவனின் தோற்றத்தன்மைகள் விளக்குவதால் இப்பாடலில் அமைந்துள்ள அணி பொருள் தன்மை அணியாகும். இன்று நாம் தண்டி அலங்காரத்தில் தன்மை அணியை பற்றி பார்த்தோம். அடுத்த வகுப்பில் மற்றொரு அணியை பார்ப்போம். நன்றி மாணவர்களே, நன்றி.